ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறீங்கள அவங்களுக்கு தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, online sales பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது வீட்டில் புலம்பிக்கிட்டு தான் இருக்கணும். எதுக்காண்டி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் அப்படி தான் என்கிட்ட புலம்புனாங்க. சிஸ்டர், நான் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணேன், இவ்வளோ லாஸ் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்காண்டி அப்படின்னு நான் அவங்ககிட்ட கேட்டேன். அப்போ அவங்க ஒரு சில காரணங்கள் சொன்னாங்க. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களோட online sales வந்து மென்மேலும் வ வ வளர்கிறதுக்கு நான் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இருந்தாலும் இதில் வந்து ரொம்ப வந்து லாஸ் ஆகிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு இதை சொல்லிடுறேன். இனி online sales பண்ண போகிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணலாமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அந்த சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னு. Okay friends, first online sales பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு இது ஒத்து வருமா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நல்லா யோசித்துக்கங்க. நம்ம வீட்டில் இதுக்கு எல்லாத்துக்கும் சம்மதிப்பாங்களா, இல்லை நமக்கு அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு தேவைப்படும், நம்ம யார்கிட்ட வாங்கலாம், இல்லை நம்ம வீட்டுக்காரங்க நமக்கு தருவாங்களா இல்லையான்னு ஃபஸ்ட்டு நல்லா யோசிங்க. கடன் மட்டும் வாங்கிறாதீங்க. இந்த சிஸ்டர் பண்ண மிகப்பெரிய தவறு அதுதான். எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இன்றைக்கி அழுதுகிட்டு வீ வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. online sales பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராடக்ட் வந்து நம்ம வீட்டில் தயார் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அதை விட்டு விட்டு வெளியிலேருந்து வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய லாஸாக இருக்கும். அதை எப்படி வாங்கினா நமக்கு வந்து லாபம் தரும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா விலை கம்மியானதை பார்த்து வாங்குங்க. அந்த ப்ராடக்ட்டும் தரமாக இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அதை எதையுமே நீங்கள் பார்க்காம வாங்கிட்டு அவங்க தரும்போதே உங்களுக்கு டேமேஜாக இருந்து நீங்கள் அதை சேல்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை பார்க்காம நீங்கள் சேல்ஸ் பட்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய லாஸ் உங்களுக்கு. இதே இது நீங்கள் வீட்டிலே ஒரு ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி நீங்களாக கொடுக்கும்போது அதை நல்லா நுண்ணிப்பாக பார்த்து கொடுப்பீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகம். அதே நீங்கள் வெளியிலேருந்து வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட லாபமும் வரும், நஷ்டமும் வரும். அதை வந்து நீங்கள் பொறு நீங்கள் வந்து ஏற்றுக்கிற பொறுத்து இருக்குது. ஐயோ நமக்கு நஷ்டமாயிட்டே நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய லாஸு. அந்த சிஸ்டர் வந்து பண்ணது என்னென்னா, தன்னோட கணவர்கிட்ட இருந்து ஃபஸ்ட்டு ஒரு பத்தாயிரரூவா வாங்கி வெளியிலேருந்து ப்ராடக்ட் எல்லாமே வாங்கி போட்டிருந்துருக்குறாங்க. அவங்க வீட்டில் உள்ள எந்த ப்ராடக்ட்டுமே அவங்க இது பண்ணலை, வெளியிலேருந்து தான் வாங்கியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பெரிய கடையில் போய் வாங்கியிருக்காங்க. அவங்க பண்ண மிகப்பெரிய தவறு, இந்த பொருள் வந்து எவ்வளோ கம்மியாக நம்ம எங்கே போய் வாங்கினா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்காம சும்மா போய் மொத்தமாக கிடைக்கிற இடத்துல வாங்கிட்டு வந்துட்டாங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு. அவங்க வாங்கி அந்த ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரிட்டர்னாக தான் ஆகிருக்கு. எதனால் அப்படின்னு அவங்க பார்த்தப்போ மீஷோவில் வந்து நிறைய ஃபேக்காலாம் நிறையா வரும் ஆர்டர் ஆர்டர்ஸு. அப்படி வர்றதுல தான் அவங்களுக்கு நிறையா வந்து ரிட்டன் ஆகிருக்கு. இதனால் வீட்டுக்குள்ளே மிகப்பெரிய சண்டை வந்திருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிட்டன் வரும்போது கணவன் மனைவிக்குள்ளே மிகப்பெரிய சண்டை வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க, அப்புறம் கூட்டு குடும்பமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி எல்லாருமே ஒரு சில இடையூறுகள் இருக்கும். அந்த ப்ராப்ளங்கள் வந்து குடும்பமாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீ எதுக்கு இதை போட்டு வீணாக பண்ணுற அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி இப்போ அவங்களுக்கு வந்து அந்த மைண்ட் வந்து இப்படி ஆகும்போது ரொம்ப வீட்டுக்குள்ளே சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டு போய் இந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் ஆகுது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் online sales பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இது நம்ம வீட்டுக்கு ஒத்தா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் வந்து வெளியில் வாங்குறதா இருந்தால் நல்லா ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா யோசித்துட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா வீ நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதாவது நம்ம குடும்பத்தில் தான் நமக்கு தான் சண்டை வரும். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, மெயினானது எல்லோரும் online sales பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா யோசித்துட்டு பண்ணுங்கள். அதுதான் பெஸ்ட்டு. இல்லைன்னா நமக்கு ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். sales பண்ணுறது வந்து அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் அது மிகப்பெரிய கஷ்டத்தை கொண்டு வரும்.